Hello friends, welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி வந்து நாம் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு கடலை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து தோசை, அதுக்கப்புறமா ஆப்பம், சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கடலை குழம்பு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நீங்கள் வந்து கறி குழம்பு சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. சிக்கன் மட்டன் குழம்பு எல்லாத்தோட டேஸ்ட் மாதிரியே தாங்க இருக்கும் இது. இது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கருப்பு கொண்ட கடலை தாங்க எடுத்துக்க போகிறோம். வெள்ளை கொண்ட கடலை வந்து எடுத்துக்கல, கருப்பு கொண்ட கடலை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு மூணு விசில் நாலு விசில் போல் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேங்க. மொதல் நாள் நைட்டே நான் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ காலையில் பாருங்கள், இதை எடுத்து ஒரு நாலு விசில் போல் வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லா பாதி அளவுக்கு வெந்திருக்கு. கொஞ்சம் ஹார்டாக அமுக்குனா தான் வந்து அமுங்குது. இதை வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு வெங்காயம், பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், பெரிய தக்காளி ஒரு தக்காளி. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல் போல் பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தேங்காவை பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேங்க. இங்கே வந்து இந்த மாதிரி குட்டியாக பல்லு பல்லாக கீறி எடுத்து வச்சுருக்கோம். சோம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் மல்லித்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ தாங்க நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இது எப்படி வைக்கலான்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டுங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கணுங்க. இஞ்சியும் பூண்டும் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி நாலாக கீறி வச்சுருக்கேன். இப்போ இதை ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அதோடைய தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிடுங்க. சூப்பராக இருக்குங்க. அந்த கொண்ட கடலையோட ஒரு ஒரு தேங்காய் வரும்போது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இப்போ கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிருக்கு பாருங்கள். தேங்காய் வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு, உங்களுக்கே தெரியுது பாருங்கள். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், பெரிய பல்லாரி வெங்காயம், அதையும் போட்டுக்கோம். போட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கோங்க. இது வந்து பெரிய தக்காளிங்க, ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இப்போ அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வந்து தக்காளியெல்லாம் நம்ம சேர்க்க வேண்டாம், இந்த அளவு தக்காளி சேர்த்தாலே போதும். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போ வதக்கியாச்சு. இப்போ இதோட கொண்டக்கடலை நம்ம பாதியாக வேக வச்சு வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த கொண்டக்கடலையும் சேர்த்துக்கோங்க. கொண்டக்கடலையும் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கடலையும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது நான் வந்து கடலை வேக வச்சுருந்த தண்ணி தாங்க ஊற்றிருக்கேன். கொண்டக்கடலை வந்து வேக வச்சு வச்சுருந்த தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு டம்ளர் இருந்தது, அந்த தண்ணி சேர்த்துருக்கோம். ஏன்னா சத்து ஃபுல்லும் அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். நம்ம அந்த தண்ணியை தூர கொட்டிட்டோன்னா எல்லாம் வேஸ்ட் ஆயிருங்கிறதுனால அந்த தண்ணியவே இதில் சேர்த்துருக்கோம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இதை வந்து ஒரு மூணு விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சுருவோம். குக்கரில் மூடி போட்டு வேக வச்சுருங்க. மூணு விசில் வந்துடட்டும். இப்போ அதுக்குள்ளே வறுத்து அரைச்சிக்கிடலாம். இப்போ என்னெல்லாம் போட்டிருக்கோன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சின்ன பீஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சின்ன வெங்காயம், இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டுங்க. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் மட்டும் கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடட்டுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், குட்டி தேங்காவை அரை மூடி தேங்காய் திருவிருக்கேன். இப்போ அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்கங்க. இப்போ இதோட சோம்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் மல்லித்தூள், மிளகாத்தூள், இப்போ இதையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. நல்லா வதக்கி எடுத்துருங்க. நல்லா ஃப்ரை ஆகிரட்டுங்க. கருகிராமல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதுவும் நல்லா வெந்துருச்சுங்க. மூணு விசில் விட்டுருந்தேன், நல்லா வெந்துருச்சு. கொண்டக்கடலை சூப்பராக வெந்து வந்துருச்சு. கொண்டக்கடலை, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து அரைச்ச பேஸ்ட் வந்து போட்டுற வேண்டியதுதான். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ அரைச்ச பேஸ்ட்டு இதில் ஊற்றிடுவோங்க. அப்போ ஊற்றினோடனே நல்ல ஒரு வாசமாக இருக்குது. நம்ம பட்டை, சோம்பு, கிராம்பெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களாங்க. அதனால் அந்த ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், நல்லா இருக்குது ஸ்மெல்லு.
சூப்பராக இருக்குது. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு இப்போ கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. அப்போ அது வந்து கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ தேங்காய்லாம் அரைச்சி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் இன்னும் கொஞ்சம் அளவுக்கு உப்பு போட்டிருக்கோம். உப்பு போட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்கட்டுங்க. நல்லா நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். கடலை குழம்பு வந்து நல்லா கொதித்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மட்டும்தாங்க நீங்கள் குழம்பு வைப்பீங்க. இதே மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க கடலை குழம்பு. புட்டுக்கு ஆப்பத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆப்பத்துக்கு இந்த கடலை குழம்பு வந்து பாருங்கள். இப்போ கொதிச்சுட்டு இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேங்க. இப்போ தாளிப்பு மட்டும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி நான் தாளிக்கேங்க. இவ்வளோ நேரம் நான் வந்து ஊற்றுனது வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றினேன். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கேங்க. கடுகு கொஞ்சம் பொரிஞ்சிரட்டும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை நான் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோடையே நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கிடட்டும். ஒரு காஞ்ச மிளகா வந்து ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி பிச்சு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக கலர் மாதிரி வரட்டுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம என்ன சேர்த்துருக்கோம், வெங்காயம், அதுக்கப்புறம் அவ்வளோதான். இதை வந்து எடுத்து வச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க நம்மளோட கடலை குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிருக்கு. கடலை குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டான கடலை குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கங்க.
இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட்டிவாக கொஞ்சம் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு சமையலில் உங்களை வந்து நான் பார்க்குறேங்க. பாய்ங்க.